Hi friends, welcome to AGA English with Gayu channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம twenty five easy English sentences தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் த்ரீ செகண்ட் இருக்குது. அதுக்குள்ளே உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு கூட கண்டுபிடிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன், மேபி, இருக்கலாம். செகண்ட், ஜஸ்ட் now, இப்போத்தான். தேர்ட், is it, அப்படியா? ஃபோர்த், டூ லேட், மிகவும் தாமதம். ஃபிஃப்த், I know, எனக்கு தெரியும். Sixth, don't be selfish, சுயநலமாக இருக்காதே. செவன், ஸ்டடி வெல், நல்லா படி. எயித், ஸ்லீப் வெல், நல்லா தூங்கு. நயன், do it, இதை செய். Ten, what is your problem? உங்கள் பிரச்சனை என்ன? Eleven, don't mistake me, என்னை தப்பாக நினைக்காத. Twelve, I am with you, நான் உன்னுடன் இருக்கிறேன். Thirteen, do something for me, எனக்காக எதையாவது செய். Fourteen, could you please move a bit? கொஞ்சம் நகருங்கள். Fifteen, where did you go? நீ எங்கே போன? Sixteen, is everything all right? எல்லாம் சரியாக இருக்கா? Seventeen, are you angry? நீ கோவமாக இருக்கியா? Eighteen, what do you mean? நீ என்ன சொல்கிற? Nineteen, in a little while, இன்னும் சிறிது நேரத்தில். Twenty, don't judge others, மற்றவர்களை ஒப்பிடாதீர்கள். Twenty one, talk to me, என்னிடம் பேசு. Twenty two, believe me, என்னை நம்பு. Twenty three, throw up, தூக்கி எறி. Twenty four Think before you speak. பேசுவதற்கு முன் யோசி. Twenty five I have to go now. நான் இப்போது போக வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.